Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து சிம்பிள் அண்ட் டேஸ்டான மல்லி சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது தோசை, இட்லி இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் முழு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதையாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை முதல்ல அந்த ஆயிலில் நல்லா வறுத்துக்கிறேங்க. அடுத்து 2 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த ஆயிலில் முதல்ல இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறேங்க. அடுத்து 3 பழுத்த தக்காளியாக இது கூட சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட அதிகமாக தக்காளி இல்லைன்னா கொஞ்சமாக புளி கூட சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் அரை கட்டு அளவுக்கு கொத்தமல்லியை க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கிறேங்க. உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே சூப்பராக வதங்கிடும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நல்லா சூப்பராக கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இதுக்கு தாளிப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். கமகமன்னு வாசனையான மல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.